வணக்கம் நண்பர்களே. இந்த கரடு புறம்போக்கு அப்படின்னு ஒரு புறம்போக்கு இருக்குது. அந்த புறம்போக்கு லேண்டு குறித்து சட்டம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதுக்காக தீர்ப்புகள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு தீர்ப்பு கிடைச்சிது. இந்த தீர்ப்பை சென்னை உயர்நீதிமன்றம் 2013 வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ரவிச்சந்திர பாபு அவர்கள்தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறாரு. இந்த வழக்கில் பல முக்கியமான விஷயங்களை விவாதிச்சிருக்கிறாங்க. முக்கியமாக என்ன விவாதிச்சிருக்காங்க அப்படின்னா, Natham, gramanatham, Natham புறம்போக்கு இது எல்லாம் ஒரே லேண்டு தானா? Natham நிலத்திலோ அல்லது Natham புறம்போக்கிலோ அல்லது கிராம Natham நிலத்திலோ ஒருவர் வீடு கட்டியோ அல்லது மாட்டுத் தொழுவம் அமைத்தோ குடியிருந்து வந்தால் அவரை மிரட்டி அரசு அப்புறப்படுத்த முடியுமா? இந்த கிராம Natham, Natham புறம்போக்கு போன்ற நிலங்களில் அரசுக்கு ஏதாவது உரிமை உண்டா அப்படிங்கிற பல விஷயங்களை இந்த வழக்கில் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இப்போ சமீபத்தில் கூட நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் ஒரு வழக்கில் தீர்ப்பளிச்சிருப்பாங்க. அந்த தீர்ப்பில் அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கிராம நத்த நிலத்தில் நீண்ட காலமாக குடியிருந்து வருபவர்களை ஆக்கிரமிப்பாளராக கருத முடியாது. அதே போல் அந்த நிலங்களை அரசுக்கு சொந்தமானதாக கருத முடியாது. ஆனால் அதே சமயத்தில் ஆள் யாரும் குடியிருக்கவில்லை என்றால் அதில் கண்ட ஆக்கிரமிப்புகளை அரசு அகற்றலாம் அப்படின்னு தீர்ப்பளிச்சிருப்பாங்க. கிராம Natham நிலம் என்பது ஆங்கிலேயன் காலத்தில் கிராமப்புற பகுதிகளில் மக்கள் குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடம்தான் கிராம Natham நிலம். இந்த கிராம நத்த நிலத்தில் எந்த காலத்திலும் அரசுக்கு உரிமை கிடையாது. இந்த கிராம நத்த நிலங்கள் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கும்னா அந்த கிராம பஞ்சாயத்தினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கும். இப்போ கிராம நத்த நிலத்திலோ அல்லது Natham புறம்போக்கிலோ உங்களுடைய குடியிருப்புக்காக நீங்கள் ஒரு பகுதியை ஆக்கிரமித்து அதில் வீடு கட்டி இன்னும் அதனுடைய அட்ஜசன்ட் லேண்டில் நீங்கள் மாட்டுத் தொழுவமோ ஏதோ ஒன்று வச்சு நீங்கள் நீண்ட காலம் அனுபவித்து வந்தீங்கன்னால் அந்த லேண்டில் அரசுக்கோ பஞ்சாயத்துக்கோ எந்த உரிமையும் கிடையாது. உங்களை எந்த காலத்திலும் காலி செய்ய முடியாது. இது தொடர்பாக நம்ம சென்னை உயர்நீதிமன்றம் பல வழக்குகளில் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் முக்கியமாக என்ன டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, Natham, கிராம Natham, Natham புறம்போக்கு மூணுமே Natham லேண்டு தானா? இதில் ஒருத்தர் ஆக்கிரமித்து வீடு கட்டி குடியிருந்து வந்தால் அவரை வெளியேற்ற முடியுமா? அரசுக்கு இந்த லேண்டில் ஏதாவது உரிமை இருக்கா அப்படின்னு சொல்லி விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க.
ஏற்கனவே பழைய ஜிஓக்கள்லாம் நிறைய இருக்குது. அதாவது எந்தெந்த இடம் மாதிரியான இடங்களில் நீங்கள் ஆக்கிரமிப்பு செஞ்சால் அது சட்டப்படி செல்லாது, அகற்றலாம் அப்படிங்கிறதுக்கு நிறைய இருக்குது. இப்போ மேய்க்கால் புறம்போக்கு, சுடுகாடு, இடுகாடு புறம்போக்குகள், நீர்நிலை புறம்போக்குகள் போன்ற இடங்கள்லாம் உங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டாங்க. அதில் நீங்கள் ஆக்கிரமிச்சிருந்தால் இணைஞ்சிருவாங்க, உங்கள் ஆக்கிரமிப்பை சட்டப்படி அகற்றுவாங்க. இப்போ அரசுக்கு பாத்தியப்பட்ட இடம் இருக்குது. இப்போ அந்த இடம் வந்து கரடு புறம்போக்குன்னு இருக்குது. அந்த கரடு புறம்போக்கு ஒட்டி நம்ம இடம் இருக்குது. இப்போ நாம் வந்து ஒரு தொழில் பண்ணுறோம். ஒரு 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 குதிரை பண்ணையோ, ஒரு ஆட்டு பண்ணையோ, அல்லது ஒரு மாட்டு பண்ணையோ, இல்லை ஏதோ ஒன்று வைக்கும். அதுக்கு அந்த அனிமல்ஸுக்கு வந்து நமக்கு சாப்பாட்டுக்கு தீவன பயிர் விளைவிக்கணும். நம்மகிட்ட அவ்வளோ இடம் இல்லை அப்படின்னா இந்த அரசுக்கு பயன்படாத மாநகராட்சி எல்லையிலிருந்து ஒரு 8 கிலோமீட்டருக்கு அப்பால் உள்ள லேண்டுகளை நாம் குத்தகைக்கு எடுக்க முடியும். இப்படி குத்தகைக்கு எடுக்கிறதுக்கு ரெவின்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர்ஸில் ப்ரொவிஷன் இருக்குது. நீங்கள் விவசாய நோக்கத்துக்காக நீங்கள் அரசுக்கு பாத்தியப்பட்ட லேண்டை குத்தகைக்கு கேட்குறீங்க அப்படின்னா ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டரில் அந்த 15 பிரகாரம் குத்தகை கேட்கலாம். இதுலேயுமே நிறைய கேட்டகரி இருக்குது. எப்படின்னா குறுகிய கால குத்தகை, நீண்ட கால குத்தகை அப்படின்னு கொடுக்குறாங்க. வணிக விவசாய நோக்கம் அல்லாத நோக்கங்களுக்காக அரசு லேண்டை நாம் குத்தகைக்கு வாங்கினோம்னா அது ரெவன்யூ ஸ்டாண்டிங் ஆர்டர் 26க்கு கீழே கொடுக்குறாங்க. அதுலேயும் நிறைய விதிமுறைகள்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ கரடு புறம்போக்குன்னு வகைப்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கரடு புறம்போக்கை நாம் குத்தகைக்கு கேட்க முடியுமா? அல்லது கரடு புறம்போக்கு இருக்குது, எனக்கு லேண்ட் இல்லை, அதனால் எனக்கு அந்த லேண்டுக்கு நீங்கள் பட்டா கொடுங்க அப்படின்னு கேட்க முடியுமா அப்படின்னு பல விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் இந்த தீர்ப்பு கிடச்சிது. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் மனுதார் பேர் வந்து இளங்கோவன். எதிர்மனுதாரர்கள் யாருன்னா டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் கோவை, அதுக்கு கீழே ஆர்டிஓ, தாசில்தார் இவங்கெல்லாம் வர்றாங்க. இப்போ இந்த இளங்கோவன் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் பண்ணுறார். அந்த ரிட் மனுவில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, நானும் என்னுடைய சகோதரர்களும் உடுமலைப்பேட்டை தாலுகாவில் நிரந்தரமாக குடியிருந்துட்டு வர்றோம். நானும் என்னுடைய சகோதரர்களும் புலையன்கள் 1007/1, 1007/2, 1007/3, 1008/1 ஆகிய நிலங்களில் கண்ட 1 ஏக்கர் 38 சென்டை கடந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக நாங்கள் அனுப்பிச்சிட்டு வர்றோம். இந்த புலையன்களில் கண்ட லேண்டு வந்து Natham பூமி.
நாங்கள் அழிச்சிட்டு வர சொத்துக்கு பல முறை நீங்கள் பிமெமோ கொடுங்க அப்படின்னு கேட்டு நாங்கள் வருவாய்த்துறையை அணுகியும் அவங்க எங்களுக்கு பிமெமோ போட்டு தரல. இந்த நிலத்தில் நாங்கள் ஓட்டு வீடுகள் கட்டியிருக்கிறோம், கிராம பஞ்சாயத்திற்கு நாங்கள் வரி செலுத்தியிருக்கிறோம். நாங்கள் வீடு கட்டினது போக மிச்ச இடத்துல நாங்கள் மாட்டுத் தொழுவம் அமைச்சிருக்கிறோம், தென்னை மரங்களும் நட்டிருக்கோம். இந்த சூழ்நிலையில் எங்களுக்கு விரோதியான சில எதிரிகள் தாசில்தாரை தூண்டி விட்டதன் பேரில் தாசில்தார் வந்து சம்பவ எங்கள் இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஆக்கிரமித்து வீடு குடிசை போட்டிருக்கீங்க, மாட்டுத்தொழுவம் அமைச்சிருக்கீங்க, அதனால் இமீடியட்டாக நீங்கள் வந்து இடத்த காலி பண்ணணும் அப்படின்னு சொல்லி மிரட்டினார். அதனால் நாங்கள் 18/5/2005 எங்கள் அனுபவத்தில் உள்ள அந்த Natham பூமிக்கு எங்கள் பெயருக்கு பட்டா வழங்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு மனுவை கொடுத்தோம். ஆனால் அந்த மனு இப்போ வரைக்கும் பரிசீலிக்கப்படலை, கிடப்பில் போட்டுட்டாங்க. இருப்பினும் கூட என் மனுவை பரிசீலிக்காத நிலையில் தாசில்தார் விஏஓலாம் சேர்ந்து எங்களை எப்படியாவது இந்த வழக்கு சொத்துலேருந்து அப்புறப்படுத்தி விடுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. Natham நிலத்தில் அரசுக்கு எந்த காலத்திலையும் உரிமையே கிடையாது. அப்படி உரிமையே இல்லாத நிலையில் எங்களை அப்புறப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி தாசில்தார் மிரட்டுவது வந்து சட்டவிரோதம். அதனால் எங்கள் அனுபவத்தில் உள்ள Natham பூமியிலிருந்து எங்களை அப்புறப்படுத்த எதிர்மனுதாரர்களுக்கு தடை விதிக்க வேண்டும் அப்படின்னு கேட்டு ரிட்டு போடுறாங்க. இந்த ரிட்டுக்கு அரசு தரப்பில் ஒரு பதில் மனு போடுறாங்க. அந்த பதில் மனுவில் அரசு என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிரச்சனைக்குரிய நிலம் வந்து Natham புறம்போக்கு. இந்த மனுதாரும் அவருடைய சகோதரர்களும் ஏழைகள் கிடையாது. அவங்க சகல வசதியோடி வாழ்ந்துட்டு வர்றாங்க. வீடு இல்லாத ஏழைகளுக்கு மற்றும் விவசாய கூலிகளுக்கு ஒதுக்கப்பட இருந்த லேண்டை இந்த மனுதாரும் அவரது சகோதரர்களும் சட்டவிரோதமாக ஆக்கிரமிச்சிட்டாங்க. மனுதாருக்கு பீமமோ எதுவும் நாங்கள் இதுவரைக்கும் கொடுக்கல. இந்த மனுதாருக்கும் அவருடைய சகோதரருக்கும் பயந்தே பொதுமக்கள் எவரும் அந்த இடத்துல வந்து குடிசை போடலை. மனுதாரும் அவரது குடும்பத்தினரும் இந்த பர்டிகுலர் அரசுக்கு பாத்தியப்பட்ட Natham லேண்டை ஆக்கிரமிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே குடிசை மாட்டுத்தொழுவம் எல்லாம் போட்டிருக்காங்க. இவங்க இப்படி செஞ்சிட்டதுனால அதை ஏழைகளுக்கு கொடுக்க முடியல. நியாயமாக நிலமற்ற ஏழைகளுக்கு அந்த இடத்த கொடுக்கணும்னு நாங்கள் இருந்தோம். ஆனால் இவங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. அதனால் இவங்க ரிட் மனுவை வந்து தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க கவுண்டர் போடுறாங்க.
வழக்கு விசாரணைக்கு வருது. இந்த மனுதார் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, மனுதாரும் அவருடைய சகோதரர்களும் நத்தம் நிலம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ள அந்த நிலத்தில் 60 ஆண்டுகளுக்கு மேலாக சுவாதீனத்தில் இருக்கிறாங்க. கிராம நத்தம் என்று வகைப்படுத்தப்பட்டுள்ள இடத்தின் மீது அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாதுன்னு சொல்லி 3 முக்கியமான தீர்ப்புகளை இந்த வழக்கில் சுட்டி காட்டுறார். இந்த தீர்ப்பை நான் ஏற்கனவே படிச்சிருக்கிறேன், இருந்தாலும் சொல்லுங்கள், இப்போ சொல்கிறேன். இந்த 3 தீர்ப்புலையும் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நத்தம் லேண்டில் அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த 3 தீர்ப்பையும் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்காங்க. ஏகே தில்லைவனம் வெர்சஸ் மாவட்ட ஆட்சியர் 1998 3 லா வீக்லி பேஜ் நம்பர் 603. செயல் அலுவலர் கடத்தூர் டவுன் பஞ்சாயத்து வெர்சஸ் சுவாமிநாதன் 2004 3 லா வீக்லி பேஜ் நம்பர் 278. தமிழ்நாடு அரசு வெர்சஸ் மாடசாமி 2012 2 CTC page number 315. இந்த 3 தீர்ப்புகளையும் சுட்டி காட்டி இந்த மனுதாரர்கள் வீடு கட்டியிருக்கிற இடம் வந்து கிராம நத்த நிலம், நத்த நிலத்தில் அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. ஏற்கனவே 3 வழக்குகளில் உயர்நீதிமன்றங்கள் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் மனுதார் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட் மனுவை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. கவர்மெண்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, எப்பவும் போல் அந்த கவுண்டரில் என்ன விஷயம் சொன்னாங்களோ அதே விஷயத்த சொல்கிறாங்க. இப்போ இருதரப்பு வாதங்களையும் கேட்ட ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நிலம் கிராம நத்தம், நத்தம் புறம்போக்கு அப்படின்னு அரசு ஒப்புக்கொண்ட பிறகு அந்த நிலத்தின் மீது அரசுக்கு ஏதாவது உரிமை உண்டா? கிராம நத்தம் அல்லது நத்தம் புறம்போக்கு அல்லது நத்தம் நிலத்தில் சுவாதீனத்தில் இருப்பவர்களை வெளியேறுங்க அப்படின்னு சொல்லி நடவடிக்கை எடுக்க அரசுக்கு அதிகாரம் இருக்கா? இந்த 2 கொஸ்டினையும் ஹைகோர்ட் வந்து ரைஸ் பண்ணுறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ரெங்கராஜ ஐயங்கார் வெர்சஸ் ஆச்சிக்கண்ணு அம்மாள் 1959 2 MLJ page number 513 அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி, இந்த வழக்கில் கிராம நத்தத்தில் உள்ள வீட்டின் உரிமையை அரசுக்கு மாறுதல் செய்வதிலிருந்து பாதுகாப்பு அளிக்கிறது. அதேபோல் ஏ.கே. தில்லைவனம் வழக்கில் கிராம நத்த நிலத்தின் மீது அரசுக்கு எந்த உரிமையும் இல்லை. கிராம நத்தம் நிலத்தை ஒருத்தர் விவசாய நிலமாக மாற்றியிருந்தாலும் கூட அந்த நிலத்தின் மீது அரசுக்கு உரிமை இல்லை அப்படின்னு தீர்ப்பு வழங்கியிருக்கிறாங்க. இதே கருத்தை தான் கடத்தூர் டவுன் பஞ்சாயத்து வெர்சஸ் சுவாமிநாதன் அப்படிங்கிற வழக்கிலையும் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அந்த வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிராம Natham நிலங்கள் மீது அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாது. கிராம Natham நிலங்களை அரசுக்கு சொந்தமான நிலங்களாக கருத முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுபோக சட்ட அகராதியில் கிராம Natham என்பது அந்த நிலத்தில் வீடு கட்டுவதற்காக விடப்பட்ட இடம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சென்னை பல்கலைக்கழகத்தால் வெளியிடப்பட்டுள்ள தமிழ் அகராதியில் Natham நிலம் என்பது கிராமத்தின் வசிக்கும் பகுதி அல்லது பிராமணர் அல்லாதவர்கள் வசிக்கும் பகுதி அல்லது வீட்டு மனைகளுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நிலம் கிராம Natham என வகைப்படுத்தப்பட்டுள்ளதை ஒப்புக்கொண்ட பிறகு அந்த நிலத்தின் மீது அரசாங்கமோ அல்லது நகர பஞ்சாயத்தோ எந்த காலத்திலும் உரிமை கொண்டாட முடியாது. நிலங்கள் Natham, Natham புறம்போக்கு, கிராம Natham என எந்த பெயரில் வகைப்படுத்தப்பட்டிருந்தாலும் அந்த நிலங்கள் அனைத்துமே கிராம Natham அப்படின்னு தான் பொருள்படும். அந்த நிலங்களை கிராம மக்கள் வீடு கட்டவோ, உரங்கள் மற்றும் தானியங்கள் சேமிக்கவோ, செங்கச்சூளை அமைக்கவோ, நெசவு தொழில் செய்யவோ பயன்படுத்தலாம். அவ்வாறான நிலத்தின் சுவாதீனத்தில் இருப்பவர்களை அப்புறப்படுத்த முடியாது. இது குறித்து ஏற்கனவே டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வெர்சஸ் மாடசாமி அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. மேற்கண்ட தீர்ப்புகள் எல்லாமே என்ன சொல்லுதுன்னா, கிராம நத்தத்துக்கும் அரசுக்கும் சம்மந்தம் கிடையாது. கிராம நத்தத்தில் சுவாதீனத்தில் இருப்பவர்களை அரசு வெளியேற்ற முடியாது. கிராம நத்தங்கள் மீது, Natham நிலங்கள் மீது அரசு உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வழக்கில் கண்ட நிலமும் கிராம Natham. அதை எதிர்மனுதாரர்களான கவர்மெண்ட் ஒப்புக்கொள்கிறாங்க. மனுதாரும் அவருடைய சகோதரர்களும் 60 ஆண்டுகளுக்கு மேலாக அந்த கிராம Natham நிலத்தில் சுவாதீனத்தில் இருப்பதாக சொல்கிறாங்க. அந்த நிலத்தில் குடிசை வீடுகள் கட்டி குடியிருப்பதாகவும் சொல்கிறாங்க. அரசு என்ன சொல்கிறாங்க? வீடில்லாதவர்களுக்கு கொடுக்கப்பட இருந்த இடத்தை இந்த மனுதாரும் அவரது சகோதரர்களும் ஆக்கிரமிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. முதலில் ஒரு நிலத்தில் அரசுக்கு உரிமை இருந்தால்தான் அதனை மற்றவர்களுக்கு இலவசமாக கொடுக்க முடியும். இது கிராம Natham நிலம், இதில் அரசுக்கு உரிமையே கிடையாது. அப்படிங்கிற போது அந்த லேண்டை நாங்கள் பிடுங்கி கிராம மக்களுக்கு கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத ஏற்க முடியாது. ஏன்னா முதல்ல கிராம Natham நிலத்தில் அரசுக்கு உரிமையே கிடையாது. இந்த மனுதாரர்கள் அந்த கிராம நிலத்தில் 60 ஆண்டுக்கு மேலாக சுவாதீனத்தில் இருக்கிறாங்க, குடிசை போட்டிருக்காங்க, மாட்டுத்துழுவம் வச்சுருக்காங்க, தென்னை மரங்கள் வச்சுருக்காங்க. கிராம Natham நிலம்னு அரசு ஒப்புக்கொண்டுட்டாங்க. கிராம Natham நிலம் என்று அரசு ஒப்புக்கொண்ட பிறகு அரசுக்கு அந்த நிலத்தில் எந்த ரைட்ஸும் கிடையாது. அதனால் அந்த மனுதாரர்களுடைய அனுபவத்திற்கு கவர்மெண்ட்டு எப்போதும் இடைஞ்சல் செய்யக்கூடாதுன்னு சொல்லி உத்தரவிட்டு இந்த மனுதாரர்கள் தாக்கல் செஞ்சிருக்கிற ரிட் மனுவை அனுமதித்து உத்தரவிட்டிருக்காங்க.
இப்போ இந்த தீர்ப்பு எப்போ வந்திருக்கு? 2013 வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் நீதியரசர் ஆனந்த வெங்கடேஷ் எப்படி தீர்ப்பு சொல்கிறாரு? நீங்கள் கிராம Natham நிலத்தில் ஒருவர் வீடு கட்டி குடியிருந்து வந்தால் அல்லது ஒரு Natham நிலத்தில் அவர் சுவாதீனத்தில் இருந்தால் அவரை ஆக்கிரமிப்பாளராக கருத முடியாது. அவ்வாறு ஒருவர் குடியிருக்கும் நிலத்தின் மீது அரசு உரிமை கொண்டாட முடியாது. ஆனால் வீடு கட்டாமல் ஒருவர் வந்து Natham புறம்போக்கில் வந்து ஒரு ஆக்கிரமிப்பு பண்ணியிருந்தாருன்னா அதை அகற்றலாம்னு தீர்ப்பு சொல்கிறாங்க. அப்போ இந்த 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 தீர்ப்பில் சொல்லியிருக்கபடி தமிழ் அகராதியிலோ அல்லது சென்னை சட்ட பல்கலைக்கழகம் வெளியிட்டிருக்கிற அந்த தமிழ் அகராதி அப்படிங்கிற புத்தகத்திலோ என்ன சொல்கிறாங்க? கிராம நத்தம்னா குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடம். அப்போ கிராம நத்த நிலத்தில் ஒருவர் ஆக்கிரமித்து குடியிருந்தால் அவரை எந்த காலத்திலும் வெளியேற்ற முடியாது. இதுக்கு இப்போ உள்ள தீர்ப்பு அப்போ உள்ள தீர்ப்பு அப்படின்னா எந்த தீர்ப்பும் தடையில்லை. நீங்கள் கிராம நத்த நிலத்தில் ஒரு 3 சென்ட் 4 சென்ட் இடத்த ஆக்கிரமித்து நீங்கள் ஒரு குடிசையை போட்டுட்டீங்க அல்லது நீங்கள் ஒரு வீட்டை கட்டிட்டீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா அந்த லேண்டு உங்களுக்கு சொந்தமான இடமாக கருதப்பட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இந்த தீர்ப்பு அதை சொல்லுது. இப்போ நீங்கள் ஏற்கனவே ஒரு சொந்த வீடு இருக்குது, நீங்கள் அந்த வீட்டில் தான் குடியிருக்கீங்க. நீங்கள் சம்மந்தமே இல்லாமல் நீங்கள் இன்னொரு இடத்துல போய் குடிசை போடுறீங்கன்னு வச்சுக்காங்க, அது ஆக்கிரமிப்பாக கருதப்படும். ஏன்னா கிராம Natham நிலம்னா என்ன? கிராமப்புற மக்கள் குடியிருப்பதற்காக ஒதுக்கப்பட்ட இடம். ஆனால் இந்த தீர்ப்பில் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கிராம Natham நிலங்களை கிராம மக்கள் வீடு கட்டவோ, உரங்கள் மற்றும் தானியங்கள் சேமிக்கவோ, செங்கல் சூளை அமைக்கவோ, நெசவு தொழில் செய்யவோ பயன்படுத்தலாம் அப்படின்றாங்க. அப்போ வீடு கட்ட மட்டுமல்ல, நீங்கள் ஒரு நத்த லேண்டை நீங்கள் உரக்குழியாக பயன்படுத்தலாம், ஒரு தானியம் சேமிக்கும் கிடங்காக பயன்படுத்தலாம், நீங்கள் நெசவு தொழில் செய்வதற்காக ஒரு கிராம Natham லேண்டை நீங்கள் ஆக்கிரமித்து அதில் நெசவு தொழில் பண்ணலாம். உதாரணத்துக்கு நீங்கள் கதிரடிக்கும் களமாக அதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா நீங்கள் நெல்லை எடுத்து போட்டு அதில் டிராக்டரை வச்சு நீங்கள் அந்த நெல்லை உதிர்ப்பதற்கு நம்ம ரவுண்ட் அடிப்போம் இல்லையா, அந்த இடமாக நீங்கள் வகைப்படுத்தலாம். அடுத்து செங்கச்சூளை அமைக்கவோன்னு போடுறாங்க. அப்போ நீ கிராம Natham லேண்டை நீங்கள் வளைச்சி போட்டு நீங்கள் செங்கச்சூளையும் அமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் அடுத்தும் ஒரு ட்விஸ்ட் என்ன வைக்காங்கன்னா, ஒருவர் கிராம Natham நிலத்தை ஆக்கிரமித்து அவர் விவசாய நிலமாக மாற்றியிருந்தாலும் கூட அதில் அரசு உரிமை கொண்டாட முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா கிராம நத்தம்னாலே அரசுக்கு சொந்தமானது, அரசுக்கு சொந்தமானதுன்னா அது அந்தந்த பகுதி பஞ்சாயத்துக்கு சொந்தமானது. ஒருத்தர் வந்து Natham நிலத்தை ஆக்கிரமித்து வீடு கட்டியிருந்தார், அல்லது அவர் நெசவு வேலைக்காக பயன்படுத்தினார், அல்லது உரங்கள் மற்றும் தானியல் கிடங்காக பயன்படுத்துறதுக்காக வளைச்சி போட்டிருந்தார் அப்படின்னா அவரை எந்த காலத்திலும் வெளியேற்ற முடியாது அப்படின்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஏன்னா நிறைய இடங்களில் வந்து இப்போ நம்ம பேப்பரில் கூட அடிக்கடி பார்ப்போம், ஓ 50 பேர்த்த காலி பண்ணி விட்டாங்க, 200 பேரை காலி பண்ணி விட்டாங்க, அதை காலி பண்ணி விட்டாங்க, இதை காலி பண்ணி விட்டாங்கன்னு. மொத்தத்தில் நிறைய முன் தீர்ப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னா, கிராம Natham நிலத்தில் அரசுக்கு எந்த உரிமையும் கிடையாதுங்கிறாரு. அதுக்காக நீங்கள் 4 வீடு சொந்த வீடு வச்சுக்கிட்டு அஞ்சாவதாக ஒரு இடத்துல போய் நீங்கள் குடிசை போட முடியாது. நீங்கள் குடியிருப்பதற்காக ஒரு 5 செண்டை 6 செண்டையோ என்னத்தை நீங்கள் வந்து ஆக்கிரமித்து நீங்கள் அதில் வீடு கட்டி நீங்கள் ஒரு மாட்டுத் தொழுவம் வச்சுக்கலாம். அப்போ அந்த சொத்து தான் இருக்கணும், அதுக்கு எக்ஸ்ட்ரா சொத்துக்கள் உங்களுக்கு இருக்கக்கூடாது. உங்களுடைய அடிப்படை தேவையை பூர்த்தி செய்வதற்காக நீங்கள் கிராம Natham லேண்டை ஆக்கிரமித்து நீங்கள் அனுஷ்டு வந்தீங்க அப்படின்னா அரசுக்கு அந்த நிலத்தில் எந்த உரிமையும் கிடையாது அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு பேசுது. இந்த தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.